மதுரை மாவட்டத்தில் திருப்பரங்குன்றம் அப்படின்ட்டு ஒரு ஃபேமஸான இடம் இருக்குது, எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா நம்ம முருகருடைய அறுபடை வீடான ஒரு வீடு வந்து அந்த திருப்பரங்குன்றம் கோவில் தான். ஸோ அங்கே வந்து மலை மேலே எப்போவுமே எல்லா வருஷமே கார்த்திகை தீபம் அப்போ மலை மேலே ஒரு பிள்ளையார் கோவில் இருக்கும், அங்கே தான் தீபம் ஏற்றுவாங்களாம். ஸோ இப்போ என்ன ரீசன், என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் ஏற்றலாம், அது எந்த யாரும் ஆட்சி பண்ணி எதுவும் சொல்லலை. தீபத்தூண் அப்படின்ட்டு ஒரு தூண் இருக்குது, அதில் தான் தீபம் ஏற்றுவாங்களாம் நூறு வருஷத்துக்கு முன்னாடி. அது கடந்த நூறு நூற்றி அஞ்சு வருஷமாகவே ஏற்றாமல் இருக்காங்க. ஸோ அதை இப்போ ஏற்றணும் அப்படின்ட்டு ஒரு பெட்டிஷன் போட்டிருக்காங்க பப்ளிக் சைட்லேருந்து. இந்து கோவில், ஜெயின்கள் வரலாறு, அப்புறம் பதினாலாம் நூற்றாண்டில் உருவான சிக்கந்தர் தர்கா, இது எல்லாமே ஒரே மலையில் இருக்குது. இது சொன்னால் உங்களுக்கே தெரியும் இதனால் பிரச்சனை இவ்வளோ நாளாக வராமையாக இருந்துச்சு அப்படின்ட்டு. ஸோ இதனால் ஒரு மத கலவரமே பெருசாக உருவாக வாய்ப்பு இருக்குது. இப்போ வரைக்கும் அந்த தீபத்தூணில் தீபம் ஏற்றதுக்கு வந்து நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் ஒத்துக்கல. ஹைகோர்ட் வந்து எவ்வளோ ஃபோர்ஸாக சொன்னாலும் நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து பாதுகாப்பு காரணத்தையே திரும்ப திரும்ப சொல்லிட்டு அதை தடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன சொல்கிறீங்க, இது வந்து தீபத்தூணில் தீபம் ஏற்றணுமா, அப்படி இல்லைன்னா பாதுகாப்பு காரணமாக இது தடுக்கணுமா?